சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பெருமானின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக நேற்றைய தொடர்ச்சியினை பார்ப்போம். சான்றோர்கள் மக்களே, சுத்திரமாகவே மாலையில் நான் கண்ட சொற்பனம் ஏதோ சொல்லையா சிவனே ஐயா. ஆக மதுரம் சித்திரம் விஸ்தாரம் என்ற சொல்லை அளிக்க விடை தந்தாயே சிவனே ஐயா. கிரேதா திரேதா துவாரம் வகையை அளிக்க விடை தந்தாயே சிவனே ஐயா. சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற சொல் தாண்டிய கலியாச்சு சிவனே ஐயா. மனம் சித்தம் புத்தி அகங்காரம் நாளும் அடக்கி மௌனத்தில் இருந்திட்டேனே சிவனே ஐயா. அப்பு பிரிதி தேவு வாய்வு ஆகாயம் என்ற அஞ்சும் மாச்சு அஞ்சும் அஞ்சும் ஆச்சுதே சிவனே ஐயா. நாலு மாறும் பதினெட்டும் நாட சாலைக்கு நற்காலம் போச்சுதையோ சிவனே ஐயா. மூல கீணத்துக்கும் மேல கூளத்துக்கும் மேட்டிலேணியானேன் சிவனே ஐயா. வாசிப்பாம்புக்கும் பஞ்சு பதினக்கும் ஒரு வாயாமாயிருந்ததையோ சிவனே ஐயா. அன்பத்தேரெட்டு முனியன் பற்றென்று கேட்கவில்லை, அடுத்த பாட்டெழுதலுற்றேன் சிவனே ஐயா. அன்பு சான்றோர்களே, இதனுடைய வேத அருள் நூலின் விளக்கமாக சான்றோர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து விளக்கச் செய்திகளையும் பார்ப்போம். சான்றோர்களே, இன்றைய பதிவு கொஞ்சம் நீண்ட நெடியதாக இருக்கிறது, கொஞ்சம் அதிகமான விளக்கங்களும் இருக்கிறது. பொறுமையாக கேளுங்கள் சான்றோர்களே. எம்பெருமான் சீரான கன்னிக்குமரி நாட்டில் தட்சணா பதியாகிய சுவாமி தோப்பு பதியில் வடக்கு வாசலில் அமர்ந்திருந்து பத்து மாதம் வரை இந்த பார் நடப்புகளை எல்லாம் சொன்னார். அதாவது நாடழிய போகிறதும், நன்னாடு தோன்றுவதும் சொன்னார். அப்போது கலி அழிகிற காலத்தில் உலகில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கும் என்பதை எம்பெருமாள் அருள்நூலிலே தந்திருக்கிறார். ஆகமதுரம், சித்திரம், விஸ்தாரம் நெறிமுறைகளோடு கூடிய கவிகள் நிலைகுலைந்து நாட்டில் வரம்பு மீறிய செயல்கள் நடைமுறைக்கு வரும். கிரேதா யுகத்தில் வந்த ஆணவம் கொண்ட சூரனை சங்காரம் பண்ணி அந்த யுக தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஆர்வமாக வந்த எம்பெருமாள் அடுத்த திரேதா யுகத்தில் பெண்ணாசை கொண்ட ராவணனை சங்காரம் செய்து அந்த யுக தர்மத்தையும் நிலைநாட்டுவதற்காக ஸ்ரீராமராக வந்த எம்பெருமாள் அடுத்த துவாப துவாபர யுகத்திலும் மண்ணாசை கொண்ட துரியோதனனை வதைத்து அந்த யுக தர்மத்தை நிலைநாட்டிய எம்பெருமானே சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகிய நான்கு நிலைகளையும் தாண்டிய கலியை அழிப்பதற்காக கலியுகத்தில் நாராயண வைகுண்ட சுவாமியாக வந்தார். பொதுவாக சரியை என்ற நிலையை எடுத்துக்கொண்டால் எஜமானும் வேலையாளும் போல, அதாவது எஜமானும் வேலையாளும் எப்படி தூர தூர தள்ளி தள்ளி நின்று எப்படி எப்படி செயல்படுவார்களோ அதுபோல பரமாத்மாவுக்கும் ஜீவ ஜீவாத்மாவுக்கும் உள்ள இடைவெளி அதுபோல. கிரியை எடுத்துக்கொண்டால் தகப்பனும் மகனும் போல, அதாவது மிக அருகில் தகப்பன் தனது மடியில் பிள்ளையை வைத்துக் கொள்வது போல பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உள்ள இடைவெளி. யோகம் என்ற நிலையை எடுத்துக்கொண்டால் நண்பனைப் போல, அதாவது தோளில் கை போட்டு பேசுவது தகப்பனிடத்தில் எல்லாவற்றையும் பேச முடியாது, ஆனால் நண்பனிடம் எல்லாம் பேசலாம். அதுபோல பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உள்ள இடைவெளி அதுபோல. ஞானம் என்ற நிலையை எடுத்துக்கொண்டால் கணவன் மனைவி போல ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே உள்ள இடைவெளி. ஆனால் படூர நீசக்கலியில் இத்தனை நிலைகளையும் தாண்டி மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் நாளும் அடக்கி மௌனத்தில் இருந்து அடங்காத கலியை அடக்குவதற்காக பொருதி சதமாய் புண்ணியனார் தானிருந்து தனுவை அடக்கி உடல் சூட்சும் சூட்சம் ஒருவருக்கும் காணாமல் அகமதுவே பூஜித்து மனு நிறைவாய் வந்து மனுவை சோதித்தெடுப்பதற்காக கவிழ்ந்து கண்மூடி கலிகூர்ந்தே மகிழ்ந்து சௌந்தரியநாதன் மக்களுக்காக தானே வழிநடத்துகிறார். அப்பு, பிரிதி, தேய்வு, வாய்வு, ஆகாயம் என்ற அஞ்சு மா அஞ்சு மஞ்சு மாச்சுதே நாலுமாறும் பதினெட்டு நடசாலைக்கும் நற்காலம் போச்சுது. நீர், மண், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் பஞ்சபூதங்கள் ஒன்று சேர்ந்து ஆனது மனித உடல். ஆனால் அவை அந்த மனிதனுக்கே சத்ருவாக அமையும். கண் பார்க்கக்கூடாதவற்றை பார்க்கிறது, கால் நடக்கக்கூடாத இடத்திற்கு நடந்து செல்கிறது, வாய் பேசக்கூடாதவற்றையெல்லாம் பேசுகிறது, காது கேட்கக்கூடாதவைகளையெல்லாம் கேட்கிறது. இவ்வாறு நீசம் அடைந்து மனவீடு உள்ளவனாக அமைவான்.
வேதம், சாஸ்திரம், புராணம், நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தெட்டு ஆகமம், முப்பத்தி ரெண்டு தர்மம், அறுபத்தி நான்கு கலை, தொண்ணூத்தாறு தத்துவம், இவைகளெல்லாம் சாரம் கெட்டுப்போகும் என்று ஐயா அறுதியிட்டு உறுதியாக அருள்நூலில் விளக்கமாக கொடுத்திருக்கிறார். அன்பு சான்றோர்களே, பொய் அரசாட்சி பண்ணும் என்று ஐயா அறுதியிட்டு உறுதியாக சொல்லியிருக்கிறார். எங்கு பார்த்தாலும் பொய் புரளிகள் அதிகமாக இருக்கும். அனைத்து சாரமெங்கும் ஆகமங்கள் சார, வேதம், சாஸ்திரம், புராணம், ஆகமம், தர்மம், கலை, தத்துவம் இவைகளெல்லாம் அதனுடைய சாரத்தை இழந்து போகும் என்று மிக உன்னதமான கருத்தை உலகத்துக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். நாம் எங்கெங்கோ எதற்காகவோ ஓடி தேடி அல்லது ஓடி தேடி அலைந்து இறைவனை அடையலாம் அடையலாம் என்று சொல் தேடுகிறார்கள். அதுவல்ல, இறைவனை இருந்த இடத்திலே இருந்து தன் ஐம்புலன்களையும் அடக்கி தனுவை அதே இறைவனே செய்திருக்கார். அந்த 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 மனிதன் எப்படி இருக்க வேண்டும் இந்த கலியுகத்திலே என்று நூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகளுக்குள்ளாக முன்பாக நடந்த ஐயா நடத்தி காட்டி சென்றிருக்கிறார். இந்த உலக மக்கள் மேன்மை அடைய வேண்டும், கலி எண்ணத்திலிருந்து மீள வேண்டும், மீண்டு நல்ல ஒரு சிந்தனையாக நேர்மையாக வாழ்ந்து இறைவன் பொற்பாதத்தை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த அனைத்து விஷயங்களையும் நமக்காக ஐயா சொல்லி தானே கஷ்டப்பட்டு அனு அனுபவித்து அந்த இப்படி பொறுமையாக வாழுங்கள் என்று நாம் அந்த அனுபவத்தையெல்லாம் இறைவன் பட்ட துன்பங்கள் துயரங்களை அனுபவித்தோமானால் நாம் உயிரோடு இருக்க மாட்டோம். அனைத்து கஷ்டங்களையும் அந்த வைகுண்ட பெருமான் வந்து நமக்காக வந்து இந்த மண்ணுலகில் வாழ்ந்து இனி வரும் காலங்களில் நேர்மையாக வாழுங்கள் என்று அனைத்தையும் நமக்கு சொல்லி தந்து போயிருக்கிறார். அதனால் நேர்வழியாக நடந்து இறைவனின் பொற்பாதங்களை வணங்கிக் கொள்ள வேண்டும் என்று இந்த நூலின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அன்பு சான்றோர்களே, ஐயா உண்டு.